எல்லாருக்கும் வணக்கம். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரங்க வந்து ஏதாவது சின்ன குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சுறது, ஏதாவது பூனைக்குட்டி நாய்க்குட்டி வளர்க்குறது, ஆட்டுக்குட்டி கண்ணுக்குட்டி இதெல்லாம் வளர்க்குறது, இதுக்கிட்ட அதிகமாக பழகிறது, இதுக்கிட்ட அதிகமாக நேரத்தை செலவிடுறது, ரோஜா பூ வளர்க்குறது, ஏதாவது செடி வளர்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மீனராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். மீனராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நிறைய ஏமாந்து நிறைய நிறைய ஏமாற்றங்களை கடந்து வந்திருப்பாங்க. மீனராசிக்காரங்க வந்து எதையுமே பொறுமையாக செய்வாங்க, நிறைய விட்டு கொடுத்து போவாங்க. தான் வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று அப்படின்னா விட்டு கொடுத்துருவாங்க. மீனராசிக்காரங்கிட்ட அந்தளவுக்கு பெருந்தன்மை இருக்குது. மீனராசிக்காரங்க வந்து ரொம்ப ரகசியமானவங்களாக இருப்பாங்க. மீனராசிக்காரங்கிட்ட வந்து நிறைய ரகசியங்கள் இருக்கும். யாராவது மீனராசிக்காரங்கிட்ட வந்து உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த ரகசியத்தை ரகசியமாக வச்சுருப்பாங்க, யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி மீனராசிக்காரங்க வந்து அப்பாவித்தனமாக இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்களை வச்சுருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மீனராசிக்காரங்க வந்து love பண்ணுறாங்க அப்படின்னா அது யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக வச்சுருப்பாங்க. கடைசியில் தான் தெரியும், ஓ இவங்களா இப்படி, ஓ இவங்களா இப்படிலாம் சுற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னு கடைசியில் தான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ மீனராசிக்காரங்க வந்து அந்தளவுக்கு ரகசியத்தை ஃபாலோ பண்ணுறவங்களா இருப்பாங்க, எதையுமே ரகசியமாக வச்சுருப்பாங்க. மீனராசிக்காரங்க வந்து இந்த சீன் போடுறது, கெத்து காட்டுறது, ரொம்ப ஆடம்பரமாக நடந்துக்கிறது, இதெல்லாம் அவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. அவங்க வந்து எளிமையாக இருப்பாங்க, சிக்கனமாக இருப்பாங்க, தான் உண்டு தான் வேலையுண்டு இருப்பாங்க, அமைதியாக அப்பாவி மாதிரி இருப்பாங்க. யாருமே இவங்களை சீன் போடுறான், இவன் வந்து கெத்து காட்டுறான், இவன் வந்து மாசாக இருக்கான் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அதனால தான் மீனராசிக்காரங்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீனராசிக்காரங்க வந்து எப்பவுமே கோபத்திலேயோ சோகத்திலேயோ முடிவெடுக்கவே கூடாது. அது வந்து பெரிய சங்கடத்தில் கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது தான் எதையும் முடிவெடுக்கணும், அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மீனராசிக்காரங்க வந்து தன்னுடைய ஃபேமிலிக்கு வந்து பெருமை சேர்க்கிற வகையில் தான் இருப்பாங்க. மேக்சிமம் மீனராசிக்காரங்க அம்மா அப்பா சொல்கிறது தான் கேட்பாங்க, அம்மா அப்பா சொல்கிற மாதிரி தான் நடந்துக்குவாங்க. மீனராசிக்காரங்களுக்கு எந்தெந்த ஜாப்லாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸ் தான். மீனராசிக்காரங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து ரொம்ப கை கொடுக்கும். ஸோ மீனராசிக்காரங்க நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு நல்ல சுயதொழிலை கற்றுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுங்கள், அது உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். டாக்டரு, வக்கீல், இன்ஜினியரு, சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட வேலை, கம்ப்யூட்டர் பேஸ்டு ஒர்க்கு, எழுத்து சம்மந்தப்பட்ட வேலை, அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங்கு, டைப்பிங்கு, விவசாயம் சம்மந்தப்பட்ட வேலை, அனிமல்ஸு சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, மீன் பிடிக்கிறது, டீச்சிங்கு, பேங்கிங்கு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட வேலை, அதாவது கால் சென்டரில் வேலை செய்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஆலோசனை அப்படின்ற வேலைகளாக இருக்கட்டும். ஸோ பேச்சு சம்மந்தப்பட்ட வேலைகள், ரிசர்ச் பண்ணுற ஒர்க்கு, ரிசர்ச் பண்ணுறது, டேட்டா அனலைஸ் பண்ணுறது, ப்ராஜெக்ட் ஒர்க்கு, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அதாவது ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, அப்புறம் இயற்கை வைத்தியம் அல்லது இயற்கை சார்ந்த வேலைகள், ஆஃபீஸ் அண்ட் அட்மின் ஒர்க்கு, டிசைன் சம்மந்தப்பட்டது, அதாவது எதாவது டிசைன் பண்ணணும், இல்லை இதில் வந்து அழகை வந்து இன்னும் மெருகேற்றணும், இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் இவங்களுக்கு செம்மையாக இருக்கும். Import export, hotel management, manager, cashier, அதாவது பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்வித்துறை, அப்புறம் இவங்க கவர்மெண்ட் எக்ஸாம் படித்தாங்கன்னா மேக்ஸிமம் அச்சீவ் பண்ணிடுவாங்க. ஸோ உட்காந்து நல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிங்க. இன்னும் நிறையா ஒர்க்லாம் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அனலைஸ் பண்ணி இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு எழுதி வச்சு அதை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்க, மீனராசிக்காரங்களை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். என்னுடைய நோக்கம் வந்து முழுக்க முழுக்க அவங்கள மோட்டிவேஷன் பண்ணுற விதமாக தான் இருக்கும். எனக்கு வந்து இந்த மீனராசிக்காரங்கிட்ட பிடிச்சதே அவங்க அமைதியாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, எவ்வளோதான் புத்திசாலித்தனமாக இருந்தாலும் தன்னடக்கத்தோடு இருக்கிறது, எவ்வளோ பெரிய காரியங்களை செஞ்சாலும் பெருந்தன்மையோடு நடந்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் மீனராசிக்காரங்கிட்ட இருக்குது அப்படின்றதுனால எனக்கு மீனராசிக்காரங்களை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் மீனராசிக்காரங்களை பற்றி நான் ஸ்பெஷலாக நிறையா ஹிண்ட்ஸ் எடுத்து நிறைய உண்மைகளை அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க. இந்த வீடியோ வந்து மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நெக்ஸ்ட் மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.